நம்ம இங்க நின்னோன்னா எதுவும் பேச மாட்டாவ. பேசாம நம்ம அந்த பக்கம் போயிட்டு என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்போம்.
என்ன ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க?
இவங்க என்ன பட்டுன்னு இப்படி கேட்டுட்டாங்க? இவரும் எதுவுமே பேசாம இருக்காரு. முடியாதுன்னு வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே?
ராணி, சுரேஷ், என்னாச்சு? நாங்க எதுவும் தப்பா கேட்டுட்டோமோ?
ஆமா ராணி, உனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லிடு. அதனால நாங்க எதுவும் தப்பாலாம் நினைக்க மாட்டோம். அது இல்லன்னே, என்ன சொல்லதுக்கு? ஏனுங்க இதை பேசுங்க.
இது மச்சான், அது வந்து இப்போ பிள்ளை இனிமே தான் செகண்ட் இயரே போக போறா. சின்ன பிள்ளை, நீங்க அவளை போய் பொண்ணு கேக்குறீங்களே, அதான் எங்க ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சியா இருக்கு.
அண்ணே புரியுதுண்ணே. இப்போ நாங்க வந்து உடனே கெட்டி கொடுக்கணும்னு கேட்கல. எங்க பையன் இப்போ தான் வேலையில ஒரு 2 வருஷமா தான் ஏறி இருக்கான். அவனும் இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு தான் கல்யாண வயசே வரும். எங்களுக்கு உங்க பிள்ளை சத்யாவை ரொம்ப பிடிச்சிருச்சு. அவ்வளவு அடக்க ஒடுக்கமா கண்ணியமான பிள்ளை. எனக்கு அவளை நல்லா பிடிச்சிச்சு. அதுக்கு தான் நான் தான் என் மனசுல பட்டதை இவியகிட்ட சொன்னேன். இவிய வந்து உங்ககிட்ட கேட்காத. எங்க பையனும் உங்க பிள்ளைய மாதிரி தங்கமான பையன். என்னைய எதிர்த்து ஒரு வார்த்தை அவன் பேச மாட்டான். நல்ல வேலையில இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், கோயம்புத்தூர்லயே தான் இருப்பான், வெளியூருக்குலாம் போயிட மாட்டான். உங்க பிள்ளைய தந்தீங்கன்னா நாங்க நல்லா பாத்துக்கிடுவோம். என்னங்க இவங்க இப்படி கேக்குறாவ?
அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல ராணி. பட்டுன்னு இப்படி கேட்டதும் நம்ம பிள்ளைங்க அவ்வளோ பெருசா வளர்ந்துட்டாவளான்னு எனக்கு தோணுது. ஏன் ராணி, பிள்ளைக்கு கல்யாண வயசு வந்துட்டோ?
எனக்கு எப்படிங்க தெரியும்? அதுங்க ரெண்டு பேரும் எனக்கு இப்ப பிறந்த மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் பொரிச்ச மீனுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு கிடப்பாளுவோ. அவளை போய் பொண்ணு கேக்குறாங்களே, அதுதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
ராணி, உங்க அண்ணனும் மைனியும் கேட்டுட்டே இருக்காவ, இப்ப என்ன சொல்லுதுக்கு?
எங்க என் பிள்ளை இப்பெல்லாம் நான் கெட்டி கொடுக்க மாட்டேங்க. அவன் நல்லா படிச்சு வேலைக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் வேணும்னு அப்ப பாத்துக்கிடலாம். இப்ப இந்த பேச்செல்லாம் வேண்டாம். எனக்கு அவங்க பேசுனது பக்கு பக்குன்னு இருக்கு.
பின்ன எனக்கு மட்டும் என்ன குழு குழுன்னா இருக்கு? என்ன இப்படி கேட்டுட்டாவளேன்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சத்தியா அங்கிட்டு இங்கிட்டு ட்ரௌசரை போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு திரிவா. அவளை போய் இப்போ பொண்ணு கேட்குறாங்களேன்னு எனக்கே பதட்டமா இருக்கு. என்ன சுரேஷ், ராணி எதுவுமே சொல்லாம இருக்கீங்க?
ராணி, நீ ஒன்றும் எங்களை தப்பா நினைக்கலையே. பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் பார்க்கட்டும் பேசட்டும். உடனே வேணும்னு நான் சொல்லலை. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் போயினா கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்பவே கெட்டி கொடுக்கறதுக்கு இன்னும் என் மூத்த மவனுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆக போகுது. கண்டிப்பாக இன்னும் 2 வருஷம் 2.5 இல்லை ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் ரெண்டாவது உள்ளவனுக்கு நாங்கள் பார்க்க முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பிள்ளைய வேற யாருக்காவது கெட்டி கொடுத்துடக்கூடாதுல, அதனால ஒரு உரிமையில தான் நான் கேட்டேன்.
ஆமா ராணி, நீ எதுவும் பேசாம இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு எதுவும் தப்பா கேட்டுட்டோமோ அப்படின்ட்டு ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு.
ஐயா அண்ணே, அப்படி கிடையாது. கண்டிப்பா எங்க பிள்ளைங்கள நீங்க பொண்ணு கேட்கறதுல எங்களுக்கு தப்பா எதுவும் படல. நீங்க உரிமையோட தான் கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியுது. கண்டிப்பா அவளுக்கு கல்யாண வயசு வந்திருந்தேன்னா நாங்க அதை பத்தி யோசிச்சிருப்போம். ஆனா இப்பதான் செகண்ட் இயரே படிக்க போறா.
ஆமா மச்சான், எங்க கண்ணுக்கு ரெண்டு பிள்ளைங்களும் இன்னும் சின்ன பிள்ளைங்க தான். அந்த இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு கிடப்பாளுகோ. அவளுகளுக்கு கல்யாணம் அப்படின்னு ஒரு பேச்சு வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கு.
என்ன இதுல பதட்டப்பதம் என்ன இருக்கு? பிள்ளை செகண்ட் இயர் படிக்க போகு, எப்படி பார்த்தாலும் நீங்க ஒரு 2-3 வருஷத்துல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல பையன் எங்க வீட்டில் இருக்கான், என் பையன் அப்படின்றது கிடையாது. நீங்க வேணா ஊர்ல கூட விசாரிச்சு பார்க்கலாம் எங்க பையனை பத்தி. ஆஃபீஸ் நம்பரு, ஆஃபீஸ் அட்ரஸ் எல்லாமே தரோம். நீங்க வேணா விசாரிச்சு பார்த்து அதுக்கப்புறம் சொன்னா போதும்.
ஆமாம், எங்கள் பையன்னு நாங்கள் சொல்லலை, தங்கமான பையன், உங்கள் பிள்ளைய நல்லா வச்சு பார்த்துப்பான். கண்டிப்பாக அவள் இங்கே இருக்கிறத விட எங்கள் வீட்டில் சந்தோஷமா இருப்பான்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு இதில் தான் நாங்கள் கேட்டோம். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு கோவப்படாதீங்க, எங்களை எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க.
இல்லைண்ணே, நான் எதுவும் தப்பா நினைக்கல. கல்யாண வயசுல ஒரு பிள்ளை இருந்துச்சுன்னா எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. எங்களுக்கு இப்போ வரைக்கும் பிள்ளைங்க இவ்வளோ வளர்ந்துட்டாங்க அப்படின்னு கூட தோணவே இல்லை. இன்னைக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்குவாங்க. ஒரு பொறுப்பு அப்படின்றதே வரல. அதுக்குள்ள கல்யாண பேச்சுன்னு சொல்லும்போது அவங்களுக்கே அதை வந்து தாங்கிக்க முடியாது, கஷ்டப்படுவாங்க. இப்பவுமே அவகிட்ட சொல்லாண்டா, ஒரு தேர்ட் இயர் போகட்டும், அதுக்கப்புறமா இப்படி ஒரு பையன் இருக்கான்னு சொல்லுங்க.
ஆமாம், எங்கள் பையனுக்கு உங்கள் பிள்ளைய நீங்கள் தருவாங்க அப்படின்ற ஒரு வாக்கு மட்டும் எனக்கு கொடுத்தா போதும்.
அண்ணே, நான் சொல்லுங்கன்னு தப்பா நினைக்காதீங்க. இந்த காலத்து பிள்ளைங்களை நம்மளே நம்ப முடியாது. அப்பா அம்மா எங்களுக்கே தெரியாது அவங்க நாளைக்கு அவங்க மனசுல என்ன ஒரு எண்ணம் வரும் அப்படின்னு சொல்லி. அதுக்காக என் பிள்ளைங்களை நான் குறை சொல்லலை. ஆனா நாளைக்கு ஆஃபீஸு இந்த காலேஜ் முடிச்சு வேலைக்கெல்லாம் போகும்போது அங்கே யாரையாவது இவங்களுக்கு பிடிச்சி போய் ஏம்மா எனக்கு இவங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னா எங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. அந்த நேரத்துல உங்களுக்கு கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாம அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையும் அவளுக்கு கிடைக்காம அது ஒரு மாதிரி தர்ம சங்கடத்துல போயிடும்.
ஆமாம், அது இந்த ராணி சொல்லதும் கரெக்டு தான். நாளைக்கு அவங்க மனசில் என்ன மாதிரி ஒரு எண்ணம் வரும்னு நமக்கு தெரியாது. தெரியாமல் நாம பாட்டுக்கு பெற்றவங்க சேர்ந்து ஒரு முடிவெடுத்து கடைசியில் அவங்களுக்கு பிடிக்காம போய் நமக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது.
ஆமா, அதனாலதான் இப்பமே பிள்ளைகிட்ட பேசுங்க. இந்த மாதிரி அவங்க கேட்காங்கம்மா, நீ அந்த பையன்கிட்ட பேசிப்பாரு, உனக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னா ஒரு 3 வருஷம் கழிச்சு நம்ம கல்யாணத்தை வச்சுக்கிடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது புரிஞ்சுக்கிற வயசுலாம் ஆயிடுச்சு. இந்த ஆம்பளை பிள்ளைங்களை விட பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே அந்த மெச்சூரிட்டி அப்படின்றது வந்துடும். ராணி, எனக்கு தெரிஞ்சு உங்க 2 பிள்ளைங்களுக்கும் இப்பவுமே நல்ல பொறுப்பு இருக்கு. எனக்கு பேசும்போதே தெரிஞ்சிருக்கு. அதனால சத்யா கிட்ட நீங்க இதை பத்தி பேசினா புரிஞ்சுக்கிடுவான்னு நினைக்கிறேன். பொறுப்பா? இதுங்களுக்கு எங்க பொறுப்பு வந்துச்சு? ஒரு முட்டையை பொரிச்சு கொடுத்தாலோ மீனை பொரிச்சு கொடுத்தாலோ எனக்கு தான் பெரிய துண்டு வேணும்னு கடந்து சண்டை போட்டுட்டு கிடப்பாளுகோ. ஒரு துணி எடுத்தா ஒருத்திக்கு 1 ரூபா அதில் கூடுனா கூட எனக்கு எதுக்கு கம்மியா எடுத்து தர, அவளுக்கு எதுக்கு அவ்வளோ எடுத்து கொடுக்கேன்னு அதுக்கு ஒரு சண்டையை போடுவாளுகோ. இன்னைக்கு பஸ்ல போனா ஜன்னலுக்கிட்ட உள்ள சீட்ல நான் தான் இருப்பேன்னு அங்கேயும் ஒரு சண்டையும் போடுவாளுகோ. இவ்வளோக்கா பக்குவம் வந்திருக்கு, என்னத்தை பார்த்துட்டு இவங்க கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன ராணி யோசிச்சுட்டு இருக்க? மைனி, எதுவா இருந்தாலும் நம்ம மட்டும் முடிவெடுக்க கூடாது. நீங்களும் உங்க பையன்கிட்ட கேளுங்க, நானும் சத்யா கிட்ட பேசுகிறேன். ஏன்னா நம்ம ஒரு முடிவெடுக்க போய் அவங்க இன்னொரு விஷயத்த மனசுல வச்சுட்டு இருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. உங்களுக்கும் உங்க பையன் மனசுல என்ன இருக்கு யாது இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால நீங்க உங்க பையன்கிட்ட கேளுங்க ஊருக்கு போயிட்டு, அதுக்கப்புறமா நம்ம இதை பத்தி பேசுவோம்.
ஆமாம், பெரியவன் கல்யாணம் நல்லபடியாக முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி பேசுவோம். இப்போ எங்கள் பொண்ணோட லைஃப் தான், நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் முடிவு பண்ணால் முடியாது. எனக்கும் எங்கள் அம்மா இருக்கா, எங்கள் வீட்டில் மூத்தவங்க அவங்க தான். அவள் வீட்லேயே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருக்காவ. அவங்கக்கிட்டேயும் ஒரு வார்த்தை கேட்கணும். கேட்டுட்டு என்ன ஏதுன்னு நாங்கள் அப்புறமா சொல்லுவோம்.
என் பையன்கிட்ட எல்லாம் எதுவுமே கேட்காண்டான், அவன் என் பேச்ச மீறவே மாட்டான். தாய் சொல்ல தட்டாத பிள்ளை, அப்படியே சத்யா மாதிரி.
இது என்னது புதுசா? அப்படியே சத்யாவை மாதிரியா? இது எங்க அம்மா சொல்லதை கேக்குது. அதுங்க என்ன முடிவெடுக்கோ அதுதான் அவங்களோட ஃபைனல் டிசிஷன். இதுல நாங்க பட்டு என்னத்தை பண்ணதுக்கு?
புரியுது மைனி. மற்ற விஷயத்துல தாய் சொல்ல தட்டாத பிள்ளையா இருக்கலாம். ஆனா கல்யாண விஷயம் அப்படி கிடையாதுல்ல. அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வருது. பாதி வாழ்க்கை தான் நம்ம அவங்க கூட, மீதி வாழ்க்கை ஃபுல்லா அவங்க கூட தான் இருக்க போறாவ. அப்படி இருக்கும்போது அது பிடிச்சவங்களா இருந்தா தானே அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். பிடிச்சதான் கல்யாணம் பண்ணணும்னா இந்த உலகத்துல யாரும் கல்யாணம் பண்ண முடியாதுமா. எனக்கு உனக்கு சின்ன வயசுலயே கல்யாணத்தை நிச்சயம் பண்ணாங்க. நம்ம கிட்ட ஏதாவது கேட்டாவளா, இதுதான் மாப்பிள்ளைன்னு சொன்னாவ நம்ம கழுத்தை நீட்டணும்.
தங்கச்சி, நீ சொல்லது கரெக்டு தான். அந்த காலத்துல அப்படி இருந்துச்சு. ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க ஒரு சின்ன பொருள் வாங்கினா கூட அது அவங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அம்மா அப்பாவுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டு வாங்குற பிள்ளைங்க ரொம்ப கம்மி. அதனால தான் என் பிள்ளைங்க நான் சொல்லதை கேட்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பெத்த பிள்ளைங்களோட மனசையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. அதுவும் ஒரு வாழ்க்கை துணையை தேடி கொடுக்கும்போது அது அவங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும். அதனால நீங்கள் உங்கள் பிள்ளைங்க கிட்ட கேளுங்க. அவங்களுக்கு சரின்னா அப்புறமா நாங்கள் சத்யா கிட்ட பேசுவோம்.
ஆ சரி சரி. அப்ப கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீங்க சத்யா கூட்டிட்டு வாங்க, நான் என் பையனுக்கு காட்டுவேன். ஆ சரி மைனி, கண்டிப்பா. சரி மைனி, லேட் ஆயிட்டு இருக்கலாம், நீங்க ரெண்டு பேருமே படுங்க. நாளைக்கு காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம், சரி. இது சிவகாமி, வா, நம்ம போய் படுப்போம்.
ஆ சரிங்க.
சரி, ரெண்டு பேருக்கும் குட் நைட்டு.
ஆ சரிண்ணே, குட் நைட். என்ன நீங்க அந்த பெரிய ரூம்ல படுத்துடுங்க. இந்த தண்ணி எல்லாமே ஃப்ளாஸ்க்ல நான் கொண்டு வந்து வச்சுட்டேன். சுடு தண்ணியும் இருக்கு.
ஆமாம் மச்சான், ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க, தயக்கப்படாதீங்க. நாங்கள் இந்த ரூமில் தான் படுத்திருப்போம். ஆ சரி சரி. ஏ ராணி, என்ன ராணி இது உங்கள் அண்ணே?
எனக்கு எங்கெங்க தெரியும் இவங்க இப்படி ஒரு எண்ணத்தை மனசுல வச்சிருப்பாங்கன்னு நானும் யோசிச்சு கூட பார்க்கலங்க. இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் சும்மா போட்டு நடிச்சிட்டு நடந்தாளுகோ, ஏதோ பெரிய இவளுக மாதிரி. ஆனா அத்தை பார்த்துட்டு இவங்க இப்படி பொண்ணு கேட்பாங்கன்னு நானும் நினைச்சு பார்க்கலங்க.
கேட்கறதுக்கு ஒரு அளவு இல்லையா? இப்படி படிக்கக்கூடிய பிள்ளையவா பொண்ணு கேட்டு வருவாங்க? சின்ன பிள்ளை. இப்போ அவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா இப்படி காலேஜ் படிக்கும் போதே பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்பாவளா?
எங்க மைனி கொஞ்சம் அப்படிதாங்க. அவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாவ. காலையில என்கிட்ட பேசும்போதே இந்த கல்யாண வயசுல பிள்ளைங்களை பிடிச்சி கட்டி கொடுத்துடணும், நம்ம எல்லாம் வச்சு இத்தனை வயசு வரைக்கும் எல்லாம் பார்த்துக்க கூடாது அப்படி இப்படின்னு பேசினாவ.
எனக்கு தெரியாது. அது அவங்க பிள்ளைங்கள என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டும். என் பிள்ளைய எப்போ கெட்டி கொடுக்கணும் கூடாதுன்னு எனக்கு தெரியும். என் ரெண்டு பிள்ளைங்களும் என்னை ஏமாத்தாது, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அதனால அவங்க படித்து முடிச்சு வேலைக்கெல்லாம் போனதுக்கப்புறம் நானே அவங்களுக்கு மாப்பிள்ளைய பார்த்து அவங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா நான் கெட்டி வைப்பேன். இப்போ எல்லாம் என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் ராணி. உங்கள் அண்ணன் கிட்ட பக்குவமாக எடுத்து நீயே சொல்லு. கேட்டது எனக்கு கோவம் உள்ளங்கார்லேருந்து உச்சி வரைக்கும் போச்சு. சரி, நம்ம வீட்டுக்கு மொத மொத வந்திருக்காவ, எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வாயை மூடிட்டு இருந்தேன் பார்த்துக்க.
உங்க மூஞ்சி முகரைய பார்த்ததுமே எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் என்னங்க பண்ண முடியும்? வீட்டுல வந்தவங்க கிட்ட நம்ம கோவப்பட முடியுமா? அதுக்கு தான் இப்படி சொல்லி விட்டுருக்கேன். இனி அவங்க ஊருக்கு போய் அவங்க பையன்கிட்ட எப்ப கேட்பாங்க? இன்னும் ஒரு மாசத்துல அவங்க வீட்டுல விசேஷம் இருக்கு, அதனால அந்த வேலையில ஓடிட்டே தான் இருப்பாங்க. இதை பத்தி மறந்துடுவாங்க. இங்க வந்தது சத்தியா பார்த்தாங்களா, பிடிச்சிருக்கும் கேட்டிருப்பாங்க.
என்னமோ போவா, எனக்கு மட்டும் நல்ல கோவம் வருது. நான் போய் படுக்க போறேன், நீ என்னவா செய்.
சரி வாங்க போய் படிப்போம். இந்த பிள்ளைங்க படிச்சாச்சா என்னன்னு ஒன்றும் தெரியல. சத்யா குறுக்கு வலி குறுக்கு வலின்னா அவ படுத்திருப்பா. சுவானி தான் படிச்சுட்டு இருந்தா, என்ன பாடம் தெரியல. வாங்க போய் பார்ப்போம்.
சரி பிள்ளை படிக்கினா படிக்கட்டு, நான் அந்த சோஃபால படுத்துக்கேன்.
வேண்டாங்க, நான் வேணா இங்கே கீழே படுத்துக்கே, அவ சோஃபால இருந்து படிப்பா. நீங்க உள்ள கட்டில போய் படுங்க, உங்களுக்கு இதுல படுத்தா சரி வராது. அப்புறம் காலையில எந்திரிச்சு அங்கன வலிக்கு இங்கன வலிக்குன்னு சொல்லுவீங்க. அதனால உள்ள பெட்டில் போய் படுங்க. சத்யாவும் படுத்திருப்பா, நான் இங்கே கட்டில போட்டு படிக்கேன். அந்த மடக்கு கட்டில இருக்குல்ல, அதை தூக்கி இதுல போட்டு படுக்கேன்.
சரி ராணி, நாளைக்கு காலையில போகணும், கொஞ்சம் சீக்கிரம் எழுப்பி விட்டுரு.
ஆ சரிங்க, எங்க அண்ணன் ஒரு 4 மணிக்கெல்லாம் கிளம்புவாங்க. நானும் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன். உங்களை ஒரு 5:30 மணி போல எழுப்பிவிடு.
ஆ சரி.
என்ன இந்த மாமாவும் அத்தையும் இப்படி இருக்காங்க? படிக்கக்கூடிய பிள்ளையை இப்படியா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கேப்பாவ? அம்மாவும் அப்பாவும் எதுவுமே சொல்லாம இருக்காவ. திட்டுவாங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா எதுவுமே சொல்லல. அம்மா அப்பாவும் எதுவும் பேசாம இருக்கிறத பார்த்தா சத்யாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க போல இருக்க. பாவம் சத்யா, இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுவா. ஆனா அவகிட்ட இதை பத்தி சொல்லவும் முடியாது. சொன்னா எதுவும் பிரச்சனை ஆயிடும். இப்போ எனக்கு இதை பத்தி தெரியும்னு அம்மா கிட்ட சொன்னாலும் பிரச்சனை ஆயிடும். இப்போ இந்த விஷயத்தை எப்படி நம்ம சால்வ் பண்றதுக்கு? பாவம், எனக்கு நினைச்சாலே பயமா இருக்கு. ஒருவேளை சத்யா கிட்ட கேட்காம சரின்னு சொல்லிடுவாங்களோ? உங்க பையன்கிட்ட பேசுங்க, நான் எங்க பிள்ளைகிட்ட பேசுகேன்னு தானே சொன்னவ. அப்ப சத்யா கிட்ட கேட்டுட்டு தான் முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கேன். நாமளாம் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். சத்யாவை இப்பவே கல்யாணம் பண்ணி கொடுத்தா அப்புறம் நான் இங்க தனியெல்லாம் இருக்கணும். சுவானி படிச்சுட்டே இருக்க? ஆமாம்மா, இன்னும் கொஞ்சம் போர்ஷன் கவர் பண்ண வேண்டியது இருக்கு, அதான் பார்த்துட்டே இருக்கேன். சரி மக்களே, மணி 10 ஆகலாம், கொஞ்ச நேரம் உறங்கி. அம்மா ஒரு 4:30 5 மணிக்கு போல ஒன்று எழுப்பி விடுங்க. காலையில படிச்சேன்னா நல்ல மண்டையில ஏறும். ஏம்மா எனக்கு உறக்கமே வரலம்மா, நீங்க படுத்துக்கோங்க. இருக்கட்டும் மக்களே, படு. கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை முடிச்சு படுத்துன்னு வச்சுக்கோங்க, உறக்கம் வந்துடும். அந்தேனி படுத்து உறங்கிரு. காலையில ஒரு 5:30 மணிக்கு எழுப்பி விடுங்க. 7, 7:30 வரைக்கும் இருந்து படிக்கலாம். 8 மணிக்கு கிளம்புனா போதும்ல? ஆ சரிம்மா. இவ பெட்லயே படுத்து உறங்கிட்டாளா? நீ இவளை எழுப்பி கீழே படுக்க வைக்க முடியாத? எழுப்புனா எந்திரிக்கவே மாட்டா. இவரு வேற பாத்ரூம் போயிட்டு வாரேன்னு சொன்னாவ. ஏம்மா அவங்க ரெண்டு பேரும் எப்பம்மா கிளம்புறாங்க? நாளைக்கு காலையில கிளம்பிடுவாங்க மக்களே, ஒரு 4:30 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. சீக்கிரம் போனா போதும். ஏன்டி எப்படி சொல்லுங்க? உங்ககிட்ட நல்லா தானே நடந்துட்டாவ. உங்க ரெண்டு பேருக்கு திங்கிறதுக்கு என்ன பண்டை வாங்கிட்டு வந்து தந்தாவ? போனா போதும் அப்படின்னு சொல்லுங்க. ஏன் அவங்க ஒண்ணு புடுங்கவா செஞ்சாவ? எதுவும் செய்யல. அது என்னமோ தெரியல, எனக்கு பிடிக்கல. பிடிக்காது பிடிக்காது. உன்னை கேட்டு தானே இந்த வீட்டுல எல்லாம் நடக்கு. நானும் அப்பாவும் என்ன சொல்லுவோமோ அதை ரெண்டு பேரும் கேட்டு நடந்துக்கணும். என்ன அம்மா இப்படி சொல்லுகாங்க? அப்ப சத்தைக்கிட்டையும் என்கிட்டயும் கல்யாண விஷயம் பத்தி பேசவே மாட்டாவளோ? அவங்களே மாப்பிள்ளைய பார்த்து இவங்க தான் உங்க மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க கூட சொல்லிடுவாங்களோ? என்ன இப்பவே இப்படியெல்லாம் நடக்கு? இது என்ன யோசிச்சுட்டு இருக்க? புக்கெல்லாம் மூடி வச்சுட்டு போ, இந்த பாயை எடுத்து போடு. ஆ சரிம்மா. பாவம் காலையில இருந்து குறுக்கு வலி குறுக்கு வலின்னு சொல்லிட்டே இருந்தா. பாம்போல உறங்கா. எழுப்பதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இவியலுக்கு கீழே படுத்தா குறுக்கு வலிக்கு மேலதான் படுக்கணும். இல்லைன்னா அந்த ரூம்லயாவது போய் படுப்பாங்க. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. சரி, என்ன பண்ணதுக்கு எழுப்பதான் செய்யணும். சத்யா, ஏ சத்யா, எந்திரி மக்களே, கீழே படு, பாய் விரிக்க போறேன். சுவானி எந்திரிச்சு தூத்துட்டு அந்த பாய் எடுத்து போடு. ஆ சரிம்மா. சத்யா எந்திரிம்மா.
ஏம்மா, அதுக்குள்ள காலையில ஆயிட்டா? எது, காலையில ஆயிட்டானா? ஏன் டி, இப்ப தானே படுத்த? ஆமா பத்தியா, இப்படியே படுத்தனா உறங்கிட்டேம்மா. சரி எந்திரி, பாய போடே, கீழே படு. ஆ சரிம்மா.